அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி இங்கே யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டோன்னா, குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், கல்லூரியில் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், ஒரு சின்ன வார்த்தை சொல்லிட்டா கூட ரொம்ப அவமானம் அப்படின்னு கருதக்கூடிய ஒரு மனநிலை வந்துட்டுது. சாதாரணமாக ஏதாவது திட்டினா கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப அவமானம் தாங்கலை, நாலு பேருக்கும் எதுக்கு எங்களை பற்றி எதுவும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தற்கொலை வரைக்கும் போயிடுறாங்க. இந்த அவமானம் அப்படிங்கிறத அதை வந்து சாதாரண விஷயங்களை கூட அவங்க அவமானம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் கொண்டு போய் வச்சுக்கிறாங்க. நம்மங்க இந்த அமெரிக்க ஜனாதிபதியை பற்றி நம்ம பார்க்கும்போது நான் இன்றைக்கி உங்களுக்கு ரெண்டு விஷயங்களை சொல்ல போகிறேன். ஒன்று ரஜினிகாந்தை பற்றி, இன்னொன்று லிங்கனை பற்றி ரெண்டு விஷயம் சொல்ல போகிறேன். ஒரு முறை என்ன பண்ணாராம், இந்த அப்ரஹாம் லிங்கன் வந்து ரொம்ப ரொம்ப வறுமையில் இருந்தவர், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர். அமெரிக்காவில் ஜனாதிபதியாக முடியும் என்ற ஒரு சிந்தனை கூட நினைக்க, கற்பனையில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு எளிமையான ஏழ்மையான குடும்பம் தான் அவருக்கு. அவரை எதிர்த்து செனட்சபைக்கு போ ஜெயிச்சு போகிறதுக்கு முன்னால் அவரை எதிர்த்து நின்னவர் ஒரு பெரிய நீதிபதி டக்லஸ் அப்படிங்கிறவர் தான் அவரை எதிர்த்து நிற்கிறாருங்க. அவங்க இப்போ கூட நம்ம பார்த்துருக்கலாம், அந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போடக்கூடிய ரெண்டு பேரும் ஒரே மேடையில் நின்று பேச வேண்டும். மக்கள் வந்து யாரை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அந்த மாதிரி அந்த டெக் டக்லஸ் பேசும்போது சொல்கிறாரு, இவன் எனக்கு எதுக்க வந்து நிற்கிறானே, இவன் யார் தெரியுமா, சாராயம் வித்தவன். இவன் சாராயம் வித்தவன் எனக்கு எதுக்க வந்து நின்றுக்கிட்டு என்னோட போட்டி போடுறான், இவனுக்கா நீங்கள்லாம் வந்து இவனையா தேர்ந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டபோது லிங்கன் சொல்கிறாரு, அவர் சொல்கிறது ரொம்ப சரிதான். என்னுடைய வறுமை ஏழ்மையின் காரணமாக நான் வந்து சாராயம் விற்க போனது உண்மைதான். ஆனால் நான் சாராயம் விற்கும் போதுங்க இவர் தான் அங்கே வந்து நின்றுட்டு வாங்கி வாங்கி குடித்தார். ஆனால் நான் அதை குடித்து பார்த்ததும் இல்லை, அதை தொட்டு பார்த்ததும் இல்லை, அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதிலேருந்து அவர் வந்து மீண்டு வந்தார். அதை அவமானமாக அவர் கருதவே இல்லை. அதே மாதிரி அவரை அவமானப்படுத்தணும் அப்படின்னுட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க, ஒரு நீக்ரோ பொம்மையை தூக்கி அவர் மேலே போட்டுட்டு சிரிக்கிறார். ஏன்னா அவர் ஒரு நீக்ரோ அப்படின்னு சிரிக்கும்போது அவர் அதை யதார்த்தமாக எடுத்துக்கிட்டு, உன்னோட குழந்தையம்மா இது, இந்தா புடி அப்படின்னு அந்த பொம்மையை தூக்கி போட்டுட்டு போகிறாரு. அந்த மாதிரி அவரை வந்து நிறைய விஷயங்களில் அவமானப்படுத்தி இருக்காங்க. ஒரு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அப்ரஹாம் லிங்கனை, ஏய் இங்கே வா. அவர் அப்ரஹாம் லிங்கன் ரொம்ப வாட்டசாட்டமாக ரொம்ப உயரமாக இருக்கிறவர். அவர் அதை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏய் இங்கே வா, ஒரு மனிதனின் கால் எவ்வளோ நீளம் இருக்கணும்? உன் கால் என்னமோ மரம் மாதிரி இவ்வளோ நீளம் இருக்குது, எவ்வளோ நீளம் இருக்கணும் ஒரு மனிதனுக்கு கால் அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் என்ன சொன்னார், இடுப்புல இருந்து பூமியை தொடுற வரைக்கும் கால் நீளம் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னார்.
அந்த மாதிரி தன்னுடைய புத்திசாலித்தனத்தினால அங்கங்கே அவர் ஜெயிச்சுக்கிட்டு வந்தார். தன்னை அவமானப்படுத்தியதாக கருதவே இல்லை. இந்த மாதிரி நிறைய பேர் அவமானப்பட்டிருக்காங்க. ஏன் தென்னாப்பிரிக்காவில் காந்தியை தூக்கி வீசி எரியலையா வெளியில்? அவர் அந்த அவமானம் தானேங்க அவரை வந்து எழுந்து நிற்க வச்சது. அந்த மாதிரி அவமானப்பட்டிருக்காரு. ரஜினிகாந்த் இன்னைக்கு இவ்வளோ உச்சத்தில் இருக்காரு, எழுபது வயசுக்கு நாட்டியம் ஆடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு. இப்போ கூட புது படங்கள்லாம் வெளியில் வருது, அவ்வளவு ரசிகர்கள் பார்க்குறாங்க. அவருக்கு முதல் மரியாதை தரப்படுகிறது எல்லா இடங்கள்லையும். அப்படிப்பட்ட ஒரு ஆரம்ப காலங்களில் எப்படி இருந்தார் தெரியுங்களா? இந்த பதினாறு வயது நிலையில் முடிச்சிட்டாரு. முடித்த பிறகு ஒரு ரெண்டு மூணு படம் இருந்துதான் கைவசம். அப்போ ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் இவரை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பத்தாயிரம் ரூபா கேட்குறாரு நடிக்கிறதுக்கு. அவர் பத்தாயிரம் ரூபா கொடுக்கவே முடியாது, ஆறாயிரம் ரூபா தரேன் நடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. ரஜினிகாந்த் அதுக்கு என்ன, சரி கொடுங்க நடிக்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னே ஒரு ஆயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்குறாரு. தயாரிப்பாளர் கொடுக்கல. ஒரு அடுத்த நாள் அவர் ஷூட்டிங்க்கு வர்றதுக்காக முன்னாலெல்லாம் என்ன செய்வாங்களாம், கார் இங்கேருந்து போய் யாரெல்லாம் ஷூட்டிங்கில் கலந்துக்குவாங்களோ அவங்களெல்லாம் அந்த கார் கூட்டிகிட்டு வருமா. அந்த மாதிரி ரஜினிகாந்தை அந்த தயாரிப்பாளர் கார் கூட்டிகிட்டு வருது. ரஜினிகாந்த் என்ன சொல்கிறாரு, நான் வந்து இந்த படத்தில் நான் எனக்கு நீங்கள் ஆயிரரூவா அட்வான்ஸ் கொடுத்தாதான் நான் வந்து இந்த படத்தில் மேக்கப் போடுவேன், இல்லைன்னா நான் மேக்கப்பே போட்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தயாரிப்பாளருக்கு அவ்வளோ கோவம் வருதான். உடனே அவர் சொல்கிறாரு, ஏய் ஒரு நாலு படம் கூட படிக்க நடிக்கலை இன்னும், அதுக்குள்ளே உனக்கு அவ்வளோ திமிரா, நீ மேக்கப் போட மாட்டியா, போடலன்னா ஓடு, உனக்கு இந்த படத்தில் கேரக்டரும் கிடையாது ஒன்றும் கிடையாது போ அப்படின்னு சொல்லி அவரை விரட்டி விட்டுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ரஜினிகாந்த் என்னை வந்து நீங்கள் காரில் தானே கூட்டிகிட்டு வந்தீங்க, என்னை அதே மாதிரியே கொண்டு போய் எங்கள் வீட்டில் விடுங்க அப்படின்னோன்னா, அப்படியெல்லாம் கொண்டு போய் எல்லாம் விட முடியாது, உனக்கு கார் வேறு வேண்டியிருக்கா, போ நடந்தே போ, உனக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனேங்க ரஜினிகாந்துக்கு அந்த அவமானம், இதுதானேங்க உண்மையான அவமானம். இதெல்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு எங்கெங்க தெரியுது? ஒரு வார்த்தை சொல்கிறதுக்குள்ளே கவலைப்படுறாங்க அவங்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு அவமானம் நேர்ந்த உடனே அதுக்காக அவர் ஒன்றும் துவண்டு போகல, உடனே ஒரு வைராக்கியம் எடுக்கிறாரு. நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நான் வந்து இதே தயாரிப்பாளருக்கு முன்னால் ஒரு ஃபாரின் கார் வாங்கி அந்த கார் மேலே அந்த தயாரிப்பாளருக்கு எதுக்க கால் மேலே கால் போட்டுக்கிட்டு நான் உட்காந்து பேசுவேன், இது நடக்கும். இரவும் பகலுமா வேலை செய்கிறாராம் அவர். படத்தில் நடிக்கிறாரு. நடிச்சுங்க இந்தியன் நடித்து ரெண்டே வருஷங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, இத்தாலியன் ஃபியட்டு நாலரை லட்சம் ரூபாய்க்கு வாங்குறாரு. வாங்கிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோ அந்த இடத்துல அவர் போயிட்டு அந்த தயாரிப்பாளர் எந்த இடத்துல காரை நிறுத்தியிருந்தாரோ அதே இடத்துல கொண்டு போய் இவரு காரை நிறுத்தி, டிரைவர் கூட ஃபாரின் டிரைவரை போட்டிருந்தாராம் ஃபாரின் காருக்கு, அப்படி போட்டு கொண்டு போய் நிறுத்தி அந்த கார் மேலே சாஞ்சிக்கிட்டு சிகரெட் பிடிச்சி ரெண்டு அந்த தயாரிப்பாளருக்கு எதுக்கவே பிடிச்சி தன்னுடைய அந்த அவமானத்தை நீக்கி கொண்டாருன்னு அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். அப்படின்னா இன்னைக்கு உச்சத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம்னு பாருங்க. இளைஞர்களாக இருந்தாலும் யாராக இருந்தால் என்னங்க, அவமானம் என்ற ஒன்று இல்லவே இல்லை. அப்படி ஒரு அவமானம் நமக்கு நேர்ந்தது அப்படின்னா நாம் முன்னேறுவதற்கு போடக்கூடிய நெம்புகோல், ஒரு பெரிய பாறாங்கல்ல தள்ளுறதுக்கு ஒரு கடப்பாறையை வச்சு குத்தி தானே மே மேலே நகர்த்துவோம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை என்ற அந்த பாறாங்கல்லை நகர்த்துவதற்காக போடக்கூடிய நெம்புகோல்னு நினச்சிக்கணும். அதை அது ஒரு கடப்பாறை நம்மளை இடிச்சிருச்சு குத்திருச்சின்னு நினைக்கக்கூடாது. நம்மை நெம்பி மேலே செலுத்துவதற்காக அது நம்மை நெம்புகோலாக நின்று பயன்படுத்துகிறது அப்படின்னு அந்த அவமானத்தை நாம் நினச்சோன்னா வாழ்க்கை நமக்கு உச்சம்தாங்க. சரிங்களா? இனிமேல் யாராவது ஏதாவது ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் கூட கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, மனசு வேதனைப்படக்கூடாது. நாம் அதிலேருந்து விடுபடணும் அப்படின்னு நாம் நினைக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.